bhoominathar vastu பதிவு 72. வாஸ்துபடி ஒரு வீட்டினை கட்டுவதற்காக நாம் வரைபடம் தயார் செய்வதற்கு முன் நாம் வரைபடம் தயார் செய்வதற்காக சேகரிக்க வேண்டிய தேவையான விவரங்கள் யாவை? வீடு கட்டப்போகும் மக்களில் பெரும்பாலானோர் பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரான என்னை தொடர்பு கொண்டு தமது வீட்டிற்கான வாஸ்துபடி வரைபடம் தயார் செய்வதற்கு முன் தாங்கள் சேகரிக்க வேண்டிய தேவையான முக்கியமான விவரங்கள் யாவை, அதற்கான ஆலோசனைகளை வழங்குமாறு என்னை கேட்டுக்கொண்டதன்படி அவர்களுக்கும் அவர்களை போன்ற மற்றவர்களுக்கும் பயனளிக்கும் வகையினில் இந்த பதிவினை தொகுத்து வழங்கியுள்ளேன். வாஸ்து விதிகளின்படி ஒரு வீட்டு மனைகளை வாங்கி பின் அந்த வாங்கிய மனையினில் வாஸ்துபடி வீட்டினை அமைத்து கொண்டால் நமது எதிர்காலம் நம் வசமாகிவிடும் என்று கற்பனைகளை ஏற்படுத்தி கொண்டு அதிகமான வங்கி கடன்களையோ அல்லது கந்து வட்டிக்கு கடன் வாங்கியோ வீட்டு மனைகளை வாங்குவது மற்றும் வீட்டின் கட்டுமானங்களை திட்டமிடுவதனையும் நாம் தவிர்ப்பது நமது எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதாகும். நமது உத்தியோகத்தின் மூலமாக கிடைக்கும் ஊதியத்தினை சிக்கனமாக நமது குடும்பத்தினை வழிநடத்துவதன் மூலமாகவும் கிடைக்கப்பெறும் மீத தொகையினை சிறுக சிறுக சேமித்து வீட்டு மனைகளை வாங்குவதும், அதன் பின் சிறிது காலம் சென்று போதுமான கையிருப்பு தொகையினை வைத்துக்கொண்டு வீட்டின் கட்டுமானங்களை திட்டமிடுவதும் தான் நமக்கு நல்ல பலன்களை தரும் என்பதனை இங்கு நான் தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவினை தொடங்குகின்றேன். வீடு கட்ட ஆரம்பிக்கும் பேச்சினை துவங்கும் போதே நாம் நமது வீடு கட்டுவதற்காக வாங்கி வைத்திருக்கும் மனையினை நன்றாக சுத்தம் செய்து வைத்து கொள்ளுதல் வேண்டும். வீடு கட்டப்போகும் மனையின் நீள அகலங்களை மனையின் உரிமையாளர் ஒரு முறை அவர்களது மனைகளுக்கு நேரினில் சென்று அளவுகளை அளந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும். இது மிக மிக கட்டாயமான ஒன்றாகும். வீடு கட்ட வேண்டிய மனையானது எந்த திசை பார்த்த மனையாக உள்ளது? அது கிழக்கு பார்த்த மனையானால் அது சரியாக 90 பாகைகள் கொண்டுள்ளதாக உள்ளதா, அல்லது அந்த கிழக்கு பார்த்த மனையானது வடகிழக்காக சாய்ந்துள்ளதா? அவ்வாறு சாய்ந்திருப்பின் அது கிழக்கிலிருந்து வடக்காக எவ்வளவு பாகைகள் சாய்ந்துள்ளது என்ற விவரம் தேவை. அல்லது அந்த கிழக்கு பார்த்த மனையானது தென்கிழக்காக சாய்ந்துள்ளதா? அவ்வாறு அது சாய்ந்திருப்பின் அது கிழக்கிலிருந்து தென்கிழக்காக எவ்வளவு பாகைகள், அதாவது கிழக்கிலிருந்து தெற்காக எவ்வளவு பாகைகள் சாய்ந்துள்ளது என்ற விவரம் தேவை. வடக்கு பார்த்த மனையானால் அது சரியாக 0 அல்லது 360 பாகைகள் கொண்டதாக உள்ளதா? அல்லது அந்த வடக்கு பார்த்த மனையானது வடகிழக்காக சாய்ந்துள்ளதா? அவ்வாறு சாய்ந்திருப்பின் அது வடக்கிலிருந்து கிழக்காக எவ்வளவு பாகைகள் சாய்ந்துள்ளது என்ற விவரம் தேவை. அல்லது அந்த வடக்கு பார்த்த மனையானது வடமேற்காக சாய்ந்துள்ளதா? அவ்வாறு அது வடமேற்காக சாய்ந்திருப்பின் அது வடக்கிலிருந்து மேற்காக எவ்வளவு பாகைகள் சாய்ந்துள்ளது என்ற விவரம் தேவை. மேற்கு பார்த்த மனையானால் அது சரியாக 270 பாகை கொண்டதாக உள்ளதா? அல்லது அந்த மேற்கு திசை பார்த்த மனையானது வடமேற்காக சாய்ந்துள்ளதா? அதாவது மேற்கு பார்த்த மனையானது வடமேற்காக சாய்ந்துள்ளதா? அவ்வாறு சாய்ந்திருப்பின் அது மேற்கிலிருந்து வடக்காக எவ்வளவு பாகைகள் சாய்ந்துள்ளது என்ற விவரம் தேவை. மேற்கு பார்த்த மனையானது தென்மேற்காக சாய்ந்துள்ளதா? அவ்வாறு அது சாய்ந்திருப்பின் அது மேற்கிலிருந்து தெற்காக எவ்வளவு பாகைகள் சாய்ந்துள்ளது என்ற விவரங்கள் தேவை. தெற்கு திசை பார்த்த மனையானால் அது சரியாக 180 பாகைகள் கொண்டதாக உள்ளதா? அல்லது அந்த தெற்கு திசை பார்த்த மனையானது தென்கிழக்காக சாய்ந்துள்ளதா? அவ்வாறு சாய்ந்திருப்பின் அது தெற்கிலிருந்து கிழக்காக எவ்வளவு பாகைகள் சாய்ந்துள்ளது என்ற விவரம் தேவை. அல்லது அந்த தெற்கு பார்த்த மனையானது தென்மேற்காக சாய்ந்துள்ளதா? அதாவது தெற்கு பார்த்த மனையானது தென்மேற்காக சாய்ந்திருப்பின் அது தெற்கிலிருந்து மேற்காக எவ்வளவு பாகைகள் சாய்ந்துள்ளது என்ற விவரம் தேவை. எந்த திசை பார்த்த மனையானாலும் மனையின் 4 மூலைகளும் செங்குத்தாக 90 பாகைகள் மட்டும் கொண்டதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத ஒழுங்கற்ற மனையானால் அதனை அந்த மனைக்கான சாலையினை பிரதானமாக கொண்டு 4 மூலைகளும் செங்குத்தாக 90 பாகைகள் வருவது போன்று மனையினை மூலை மட்டம் பார்த்து சரி செய்து அதன் பின் வரும் மனையின் நீள அகலங்களை அளந்து எடுத்துக்கொண்டு அந்த அளவுகளை பிரதானமாக கொண்டு வரைபடம் தயார் செய்ய வாஸ்து ஆலோசகரை நாம் அணுக வேண்டும். நாம் நமது விவசாய நிலத்தினில் வீடு கட்டுவதெனில் அந்த நிலமானது எத்தனை ஏக்கர்கள் அளவுடையது, அதற்கு பொதுவான சாலைகள் ஏதேனும் உள்ளதா, உள்ளது என்றால் சாலையானது மனைக்கு எந்த திசையினில் உள்ளது மற்றும் நிலமானது சதுரமாகவோ அல்லது செவ்வகமாகவோ உள்ளதா அல்லது ஒழுங்கற்ற வடிவத்தில் உள்ளதா, அவ்வாறு ஒழுங்கற்ற வடிவத்தினில் உள்ளது எனில் அந்த நிலத்திற்கான புல அளவீட்டு புத்தகம், அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் வைத்திருக்க வேண்டும். மனையானது ஏதாவது தெருக்குத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, அதாவது மனையானது நல்ல தெருக்குத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது அந்த மனையானது ஏதாவது ஒரு கெட்ட தெருக்குத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அதற்கான முழு விவரங்கள் கட்டாயமாக நாம் வைத்திருக்க வேண்டும். நாம் நமது மனையினை சுற்றி என்னவெல்லாம் உள்ளது என்ற தகவல்களையெல்லாம் சேகரித்து வைத்திருக்க வேண்டும். அதாவது உதாரணமாக நம் மனையினை சுற்றி கோவில், குளம், ஏரி, ஆறு மற்றும் மலைகள் போன்றவற்றனையும், மேலும் மனையின் அருகாமையிலுள்ள இடுகாடுகள் போன்றவற்றை பற்றிய தகவல்களையும் நாம் சேகரித்து வைத்திருத்தல் வேண்டும். நமது வீட்டினில் நமக்கு தேவையான திட்டம் என்ன என்பதனை நமது குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும். அவ்வாறு உறுதிப்படுத்தப்படும் திட்டமானது நமது மனையின் அளவுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு சிற்பியிடம் ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஒரு கருங்கல்லை கொடுத்து அந்த கல்லினிலே தலைமுதல் கால் வரையிலான ஒரு தேவதையின் அழகான சிற்பத்தை செதுக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சிற்பியானவன் கொடுக்கப்பட்ட அந்த கல்லின் நீள அகலங்களை கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்தாற்போன்று தான் வடிவமைக்கும் சிற்பத்தின் தலை, முகம், அந்த முகத்திற்கான கண், மூக்கு, வாய், காது, நெற்றி, தாடை மற்றும் கழுத்து, மார்பு, வயிறு, இடுப்பு மற்றும் கை கால்கள் போன்றவற்றை அது அதுக்கு தகுந்தாற் போன்று பொருத்தமான சரியான அளவுகளை கொண்டதாக சிற்பத்தினை செதுக்க வேண்டும். இவற்றினில் ஏதாவது ஒரு பாகம் சரியான அளவுகளில் இல்லாது அளவினில் பெரியதாகவோ அல்லது அளவினில் சிறியதாகவோ வடிவமைக்கப்படுமேயாயின் அந்த சிற்பமானது அதன் அழகினை இழந்து அல்லது அதன் தெய்வீக தன்மையை இழந்து முற்றிலும் உபயோகமற்றதாகிவிடும். இங்கு நான் கூறியுள்ள உதாரணத்தினை வீடு கட்டப்போகும் யாவரும் தங்களது கருத்தினில் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கான திட்டமிடுதலின் போது எனது வீட்டின் வரவேற்பறை மிக மிக பெரிதாக இருக்க வேண்டும் மற்றும் அறைகள் பெரியதாக இருக்க வேண்டும் என்று எண்ணாது இருக்கும் இடத்திற்கு தகுந்தாற் போன்று பொருத்தமான அளவுகளில் திட்டமிடுதல் வேண்டும். மேலும் பலர் நான் எனது வீட்டினில் சிலவற்றினை தவிர்த்து ஒரு சிலவற்றினை பெரிதாக்கிக் கொள்கிறேன், இதில் என்ன தவறு என்று எண்ணினால் அதுவும் ஒரு சிற்பத்தில் தேவையான உறுப்புகளை இழந்த அரைகுறையான சிற்பத்தினை போன்றதாகும் என்பதனை சிந்தனையில் கொள்ள வேண்டும். நமது திட்டமானது வரிசை எண் 1, தரைத்தளத்தினில் தனியாக அமையப்பெற்ற தனி வீடா? வரிசை எண் 2, தரைத்தளத்துடன் இணைந்த முதல் தளத்தினை கொண்ட வீடா, அதாவது டியூப்ளக்ஸ் ஹவுஸ் வீடா? வரிசை எண் 3, தரைத்தளத்தினை வாகனம் நிறுத்தும் இடமாக கொண்டு திட்டமிடப்பட்ட முதல் தளத்தினில் அமைக்க வேண்டிய வீடா? வரிசை எண் 4, உள்முற்றம் வைத்த வீடா, அதாவது கோர்ட்யார்டு ஹவுஸ் அல்லது ஓப்பன் டு ஸ்கை ஹவுஸ் வீடா? வரிசை எண் 5, வீட்டினை எத்தனை சதுரத்தில் திட்டமிடுதல் வேண்டும்? மனையின் அளவினை பொறுத்து. வரிசை எண் 6, வீட்டின் வரவேற்பு அறையின் அளவு மற்றும் மனையின் அளவினை பொறுத்து நாம் திட்டமிடுதல் வேண்டும். வரிசை எண் 7, வீட்டினில் எத்தனை படுக்கை அறைகள் வேண்டும்? இது மனையின் அளவினை பொறுத்து நாம் திட்டமிடுதல் வேண்டும். வரிசை எண் 8, வீட்டினில் அமைக்கப்படும் படிக்கட்டுகள் வீட்டினுள் அமைக்க வேண்டுமா அல்லது வீட்டிற்கு வெளியினில் அமைக்க வேண்டுமா, அதாவது உள்படிக்கட்டா அல்லது வெளிப்படிக்கட்டா? மனையின் அளவினை பொறுத்து நாம் இதனை திட்டமிடுதல் வேண்டும். வரிசை எண் 9, வீட்டினில் படுக்கை அறையுடன் இணைக்கப்பட்ட குளியலறைகள் மற்றும் கழிவறைகள் எத்தனை வேண்டும்? இதுவும் மனையின் அளவினை பொறுத்து நாம் திட்டமிடுதல் வேண்டும். வரிசை எண் 10, வீட்டினில் பொதுவான குளியலறை மற்றும் கழிவறைகள் தேவையெனில் எத்தனை வேண்டும்? இது போதுமான இடத்தினை கொண்ட மனையாக இருந்தால் மட்டும்.
வரிசை எண் 11. உணவு உண்ணும் அறையானது தேவையெனில் இது மனையின் அளவானது போதுமான இடத்தினை கொண்டிருந்தால் மட்டும். வரிசை எண் 12. பூஜை அறை தேவையெனில் இதுவும் மனையானது போதுமான இடத்தினை கொண்டிருந்தால் மட்டும் நாம் இதனை திட்டத்தில் கொண்டு வருதல் வேண்டும். வரிசை எண் 13. சிறுவர்கள் படிக்கும் அறை தேவையெனில் இதுவும் மனையானது போதுமான இடத்தினை கொண்டிருந்தால் மட்டும். வரிசை எண் 14. வீட்டினில் தானியங்கள் சேமிக்கும் அறை தேவையெனில் இதுவும் மனையானது போதுமான இடத்தினை கொண்டிருந்தால் மட்டும். வரிசை எண் 15. இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம் இதுவும் மனையின் அளவினை பொறுத்து நாம் திட்டமிடுதல் வேண்டும். வரிசை எண் 16. நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம் தேவையெனில் மனையானது போதுமான இடத்தினை கொண்டிருந்தால் மட்டும். வரிசை எண் 17. வீட்டின் முன் போர்டிகோ அமைப்பு தேவையெனில் இதுவும் மனையானது போதுமான இடத்தினை கொண்டிருந்தால் மட்டும் நாம் திட்டத்தில் கொள்ளுதல் வேண்டும். இங்கு நான் பட்டியலிடப்பட்டதிலிருந்து நமது மனையின் அளவிற்கேற்ப மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து மேலும் தங்களது பொருளாதாரத்தினையும் கருத்தினில் எடுத்துக்கொண்டு நமக்கு தேவையானவற்றினை தேர்வு செய்து பட்டியலிட்டு எழுதி எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். பூமிநாதர் வாஸ்து ஆலோசகரான நான் இங்கு கூறியுள்ள அல்லது பட்டியலிட்டுள்ளவற்றையெல்லாம் நாம் நமது வீட்டு மனைகளில் வாங்கும்போது கருத்தினில் எடுத்துக்கொண்டு மனைகளை தேர்வு செய்து வாங்கியிருந்தால் மிகவும் சிறப்பு. அவ்வாறு மனைகளை தேர்வு செய்யாத போது வீட்டிற்கான வரைபடம் தயார் செய்யும் அந்த நேரத்தில் இவற்றினை கட்டாயமாக கருத்தில் எடுத்துக்கொண்டு சரியான வாஸ்து வரைபடத்தினை உருவாக்கி கொள்ளுதல் வேண்டும்.